இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மாடல் டெஸ்ட் ஒன்று தான் பார்க்க போகிறோம். சரியா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். அரிணை பிரித்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்கள், அல் ப்ளஸ் திணை, பி ஆ ப்ளஸ் திணை, சி ஆ ப்ளஸ் திணை, டி ஏதுமில்லை. சரியான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? சரியான ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் ஏ அல் ப்ளஸ் திணை. சரியா? ரெண்டாவது கொஸ்டின், பாகற்காய் பிரித்து எழுதுக. ஏ பாருங்க, பாகர் ப்ளஸ் காய், பி பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய், சி பாக ப்ளஸ் அல் ப்ளஸ் காய், டி ஏதுமில்லை. சரியான ஆன்சர் என்ன பாருங்க, ஆன்சர் பி பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய் தான் வரும். சரியா? மூன்றாவது கொஸ்டின் பார்க்கலாமா? வல்லினமிகா இடத்தை காண்க. ஏ குடிதண்ணீர், பி கனா கண்டேன், சி தனிச்சிறப்பு, டி பூப்பந்தல். சரியான ஆன்சர் வரும் ஆன்சர் ஏ குடிதண்ணீர். சரியா? நாலாவது கொஸ்டின், குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. ஏ பாருங்க, இறை ஈகை, பி சிறகு வளர்த்தல், சி உடல் உண், டி படம் பார்த்தல். சரியான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி தான், சிறகு வளர்த்தல். சரியா? அஞ்சாவது கொஸ்டின், குறில் நெடில் பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. கனகம் கானகம்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அதில் ஆன்சர் சரியான என்னன்னு பாருங்க. ஏ பாருங்க, செல்வம் அரசன், பி காடு தொடுதல், சி பொன் காடு, டி கனகம் கானகம். சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி தான், பொன் காடு. சரியா? ஆறாவது கொஸ்டின், லகர லகர சரியான ஓ ஒலி வேறுபாடு அறிகன்னு கொடுத்துருக்காங்க. விலை கொடுத்துருக்காங்க. சரியா? கூட சரியான ஒலி வேறுபாடு எதுன்னு பாருங்க. ஏ பொருளின் மதிப்பு, பி உண்டாக்குதல், சி விரும்பு, டி இவற்றில் ஏதும் இல்லை. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ பொருளின் மதிப்பு தான் விலை. சரியா? ஏழாவது கொஸ்டின், நகர நகர ஒலி வேறுபாடு அறிக்கைன்னு கொடுத்துருக்காங்க. அனல். சரியா? ஏ பாருங்க, நெருப்பு, பி தாடி, சி உணவு, டி இறைச்சி. சரியான ஆன்சர் என்ன பண்ணுறாங்க? ஆன்சர் பி தாடி தான். சரியா? அனல்னா தாடி குறிக்கிற சொல்லு. எட்டாவது கொஸ்டின், பின்வரும் சொற்களில் சரியான சொற்களை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. ஏ பாருங்க, தென்றல், பி நன்றி, சி கண்டம், டி மண்டபம். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க, ஆன்சர் ஏ தான். சரியா? ஏ தான், தென்றல் தான் சரியாக பொருந்திருக்கு, சரியான சொல். ஒன்பதாவது கொஸ்டின், சரியானதை தேர்ந்தெடு. நீர் டேஸ் தேங்கி இருக்கிறது. ஏ பாருங்க, அது, பி எங்கே, சி அங்கு, டி இங்கு. சரியான ஆன்சரை பார்ப்போம். ஆன்சர் பி தான். சரியா? எங்கே, நீர் எங்கே தேங்கி இருக்கிறதுன்னு தான் வரும். பத்தாவது கொஸ்டின், இது செய்வாயா என்பதற்கு நீயே செய் என்று கூறும் விடை எது? ஏ உற்றது உரைத்தல், பி உருவது கூறல், சி ஏவல் விடை, டி எதிர் வினாதல் விடை. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க, ஆன்சர் சி ஏவல் விடை. சரியா? இது ஒரு ஏவல் விடை, நீ செய்வாயா.
அப்படிங்கிறது. நீ செய் அப்படின்னு ஒரு ஏவுதல். சரியா? பதினாறு கொஸ்டின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஐம்பெருங்காப்பியங்கள் டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஏ பாருங்க என்ன, பி எது, சி யாவை, டி யாது. சரியான ஆன்சர் என்ன பாருங்க, ஆன்சர் சி யாவை. ஐம்பெருங்காப்பியங்கள் யாவைன்னு தான் வரும். பன்னெண்டாவது கொஸ்டின், வினா எழுத்துக்களை தேர்ந்தெடு. ஏ பாருங்க ஏ யா ஆ, பி ஓ ஆ உ, சி ஆ இ உ, டி ஆ யா இ. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். சரியா? வினா எழுத்துல சரியாக புரிஞ்சிருக்கிறது ஏ, ஏ யா ஆ தான். சரியா? பதிமூணாம் கொஸ்டின், கீழ்காணும் விடைக்கு பொருந்தாத வினாச்சொல்லை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. பாட்டுக்குரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். ஏ பெருங்க யார், பி எப்படி, சி ஏன், டி எவ்வாறு. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி ஏன். சரியா? பதினாலாம் கொஸ்டின், சரியான வினாச்சொல்லை இட்டு எழுதுக. நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது. ஏ பாருங்க எது, பி யாவை, சி எங்கு, டி என்ன. சரியான ஆன்சர் வரும் ஆன்சர் சி எங்கு. நெல்லையப்பர் கோயில் எங்கு உள்ளதுன்னு தான் வரும். பதினஞ்சாவது கொஸ்டின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் டேஸ். ஏ பாருங்க எவ்வாறு, பி எப்படி, சி ஏன், டி யார். சரியான ஆன்சர் பாருங்க ஆன்சர் டி யார். அறநெறிச்சாரம் பாடல் எழுதியவர் யாருன்னு தான் வரும். பதினாறாவது கொஸ்டின், சரியான வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. அகழ்ந்தான். அகழ்ந்தான். ஏ பாருங்க அகல், பி அகல், சி அகழும், டி அகழ்தல். சரியான ஆன்சர் பாருங்க ஆன்சர் பி தான், அகழ்னு வரும். சரியா? அடுத்த கொஸ்டின், பார் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்சத்தை தேர்ந்தெடு. ஏ பார்த்து, பி பார்க்க, சி பார்த்தல், டி பார்த்த. சரியான ஆன்சர் போன ஆன்சர் டி தான், பார்த்ததான் வினைச்சொல். சரியா? பெயரெச்சம் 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 வேர்ச்சொல்லின் பெயரெச்சம். பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க, கான் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடு. ஏ கண்ட, பி கண்டு, சி காணுதல், டி காண்க. சரியான ஆன்சர் பாருங்க ஆன்சர் பி தான், கண்டு வினையெச்சம். சரியா? காண கண்டுன்னு வரும். பி பாருங்க பத்தொன்பதாவது கொஸ்டின், துடை என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை எழுதுன்னு கேட்டிருக்காங்க. வினைமுற்று. ஏ துடைத்த, பி துடைத்தல், சி துடைத்தான், டி துடைத்து. சரியான ஆன்சர் பாருங்க ஆன்சர் சி துடைத்தான் அப்படிங்கிறது தான் வினைமுற்றை குறிக்கிற சொல்லு. இருபது, சேர் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்சத்தை காண் பெயரெச்சம் கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க சேர்ந்து, பி சேர்க்க, சி சேர்ந்த, டி சேர்ந்தது. சரியான ஆன்சர் பாருங்க ஆன்சர் சி சேர்ந்ததான் பெயரெச்சம். சரியா? அடுத்த கொஸ்டின் இருபத்தி ஒன்று, கல் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் அறிகன்னு கேட்டிருக்காங்க. ஏ கற்றல், பி கற்பனை, சி கண்டம், டி கல்லை. சரியான ஆன்சர் பாருங்க ஆன்சர் ஏ தான், கற்றல் தான் தொழிற்பெயரை குறிக்கிற சொல்லு. இருபத்தி ரெண்டு, தஞ்சாவூர் ஊர் பெயரின் மருவு கான். ஏ த தச்சை, B Thachanallur, C Thanjai, D தஞ்சம்.
சரியான ஆன்சர் என்ன பாருங்கள். ஆன்சர் சி தஞ்சை தான். சரியா? இருபத்தி மூன்று, திருச்சிராப்பள்ளி ஊர் பெயரின் மருவு காண். A Trichy, B Thinnai, C Mannai, D Trichy. சரியான ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் டி தான், திருச்சி. சரியா? இருபத்தி நாலாம் கொஸ்டின், திருநின்றவூர் ஊர் பெயரின் மருவு காண். A Thinnam, B Dindigul, C Thingalur, D Thinnanur. சரியான ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் டி திண்ணனூர் தான் திருநின்றவூருக்கு மருவு. சரியா? இருபத்தஞ்சாவது கொஸ்டின், திருவண்ணாமலை ஊர் பெயரின் மருவு காண். A Trichy, B Thiruvai, C Arunai, D Thinnam. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தலாமா? ஆன்சர் சி தான். திருவண்ணாமலைனா மருவு வந்து அருணை. சரியா? இருபத்தி ஆறாவது கொஸ்டின், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர்? A Bharathiyar, B Bharathidasan, C Kavimani, D Namakkal கவிஞர். சரியான ஆன்சர் பி தான், பாரதிதாசன் தான் இந்த மாதிரி புகழ்ந்திருப்பாங்க. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், இமயம் எங்கள் காலடியில் என்ற கவிதை தொகுப்பு யாரால் எழுதப்பட்டது? A Balasubramanian, B Tharabharathi, B Alandur Mohanarangan, D Suratha. சரியான ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் சி தான், ஆலந்தூர் மோகனரங்கன் தான் இமயம் எங்கள் காலடியில் கவி நூது கவிதை தொகுப்பு வந்து தொகுத்திருப்பாங்க. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், எளிய மக்களை நோக்கி கவிதை தரும் கருவியை திருப்பி அமைத்த பொறுமை யாரை சேரும்? சரியா அப்படின்னு கேட்டுருக்காங்க. ஏ பாருங்க பாரதிதாசன், பி பாரதியார், சி நாமக்கல் கவிஞர், டி கவிமணி. ஆன்சர் பாருங்கள். சரியான ஆன்சர் பி தான், பாரதியார் தான் சொல்லியிருப்பாங்க. இருபத்தொம்பது கொஸ்டின், உரையிடையிட்ட பாட்டுடை செயல் என வழங்கப்பெறும் நூல் எது? A Manimekalai, B Chintamani, C Valayapathi, D Silappatikaram. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் டி தான், சிலப்பதிகாரம் தான் உரையிடை பாட்டுடை செயல் என்று அழைக்கப்படுகிறது. முப்பதாவது கொஸ்டின், திருக்குறள் பாயிரலில் அமைந்துள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஏ ஐந்து, பி நான்கு, சி இரண்டு, டி மூன்று. சரியான ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் வந்து பி தான், மொத்தம் நான்கு எல் அமைந்திருக்கு. சரியா?